பதினஞ்சு வண்டி இடிச்சுக்காம கூட்டுங்க. கடைசி மாட்டுல இருந்து சீட்டு வாங்கிக்கிட்டு நான் முத மாட்டுக்கு வந்தாதான் மாடு விடணும். கடைசி மாட்டுல இருந்து சீட்டு நான் வாங்கிட்டு வர வச்சுட்டேன்.
இருந்து காட்டுறாப்புல எல்லாரும் எனக்கா கட்டுமாடி முக்கத்துலேயே போட்ட கேமரா வச்சுட்டு நிற்கிறாப்புல. போக போக மாட்டான்.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கார்மலபுரம் மட்டும் தாண்டிக்கிட்டேன். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் பிரபுராமன் அவர்களுடைய வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். யாரை குறிச்சுக்கிறீங்க? இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மேம்பண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூட்டம் நினைவாக. மூன்றாவதாக முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். மணலூர் வெண்மேகா மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபு ராமன் அவர்களுடைய மாடு.
ஓகே ஓகே போங்க போங்க.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்த நினைவாக இளையராஜானே சூர்யா பாக்கியன்னு. வளைவுல மாடு பிடிக்கப்படாது, கவனமா வரணும். வளைவுல மாடு பிடிக்கப்படாது. கட்டருக்கு சாரதி நடாரம் தெற்குப்பட்டி கணேசன் கேட்கிறா. வளைவுல கட்டருக்கு கவனம்.
எல்லாம் உடச்சி விட்றேன்டா.
வளைவு சூர்யா கவனம், கணேசனை கவனம், பாக்கியராஜனை கவனம். வளைவு வளைவு எப்பா முன்னாடி ஒரு பைக் இடையூறு கொடுக்காம நல்லா போயிருங்க.
என்ன சென்டரை மட்டும் ஒரு கம்பி கட்டி போட
முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்பண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூட்டம் நினைவாக கே எம் கே.
விட்டுற மாட்டா.
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஆனால் இங்கிட்ட விடாம இங்கே நிப்பாட முடியாதா? போங்க போங்க.
நான்காவதாக வெற்றியூர் செங்கத்துறை அம்பலம் கீழக்குடிப்பட்டி வேணா சங்கப்பத்தேவர்.
பத்து நிற்கிது. நீங்கள் அந்த விதத்தில் பாட்டுக்கலாமே. அங்கிட்டு நிப்பாட்டுங்களேன்.
பசு கிடக்கு பசு கிடக்கு கவனம். முன்னாடி போற பைக் போகப்பா நல்லா அட்வான்ஸா. ஐந்தாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்தகருப்பர் மணலூர் வெண்மேகா சக்தி பிரதேஷ்.
நான் இங்கே நினைக்க கூடாது, ஆபத்தான நிலைமை இதெல்லாம்.
ஏழாவதாக
ஆ தெரியும், பஸ்ஸில் எங்கிட்டு போயிடவா? இங்கிட்ட வைங்க.
என்ன வெயில் இப்படி அடிக்குது. நிப்பாட்டி விடுங்க, நிப்பாட்டி விடுங்க. இருங்க இருங்க இருங்க, என்னோட மாடு வருது. போய்க்க போய்க்க போய்க்க. மறந்து எக்ஸ்ட்ரா எங்க மீன் ஓடுமாப்பா? ஓடு ஓடு. ம்
மணலூர் மாவீரன் நெப்போலி ராமன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக அல்லுரை சதி மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மார். மூன்றாவதாக நாமண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர். தற்பொழுது நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி வேணா சங்கப்ப தேவர் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே ராமையா நினைவாக சிவராமன் மலையாள பிளாக். எட்டாவதாக பொய்கை வயல் முத்தக்கருப்பர் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்.
லைட்டிங்க உட்கார மாட்டேங்குதா?
தற்பொழுது ஒன்பதாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மொத்தம் பதினைந்து வண்டிகள். அண்ணே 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 பைக் இப்படி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, இடையில வரக்கூடாது, முன்னாடி போயிருங்க. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா கோசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன் வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
அங்கிட்ட வைங்க, அங்கிட்ட வைங்க, சென்டர் வைங்க.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சார். நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி ஏனா சங்கப்ப தேவர் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். வளைவு கவனம் சாரதிகள், வளைவு கவனம். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். தற்போது ஆறாவதாக அறந்தை அஸ்கா திருச்சி அன்பில் ஆசியப்ப நாட்டார். தற்போது லேசா போங்க மாப்பிள்ள, பாடு பக்கத்துல வருது. ஏழாவதாக பொய்யவையல் முத்த கருப்பர் மணலூர் வெண்மேகா சசி பிரதர். எட்டாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். கவனம், முன்னாடி போற பைக்கெல்லாம் வேகத்தோட ஒத்துழைப்பு கொடுக்கணும். கவனமா வாங்க சாரதிகள். அடுத்த கடத்தருவு முன்னாடி போற பைக்கில் இருக்க பேட்டரி பூரா கருக அடிச்சுக்கிட்டே போறாயப்பா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தேனாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பவனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக விரைந்து ஓட்டிக்கிறீங்க. கவனம், கடத்தருவு புளியமரம், கடத்தருவு புளியமரம், கவனம் கவனம் கவனம். முதலாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன்.
லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க,
மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே வி எஸ் மீன்மண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. ஐந்தாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். நல்ல ரோடு, பெரிய ரோடு, வளைவு, சாரதிகள் கவனமா நல்லா ஓட்டிக்கிறீங்க. நிறைய இடம் இருக்கு, யாரும் மாட்டையில மறிச்சுக்கிறாரு. உரிமையாளர் ரமேஷ் மேலப்பட்டு சந்துரு. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதினெட்டு ஐயா சிவசாமி உரையார் நினைவாக ஏழங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம் மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன்.
லைட்டாக போய்க்க,
தற்பொழுது மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக ஈரக்குடிப்பட்டி வேணா சங்கப்ப தேவர் மதுரை மாவட்ட வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம்.
போய்க்க, போய்க்க, மாடு ஓட்டுறாத, போய்க்க.
ரொம்ப என்ன நைட்டு அவன் காலையில நைட்டு கிலோ காலை நிற்கிறது உள்ள இருக்கு. அது பங்குச்சு. முதமாடு கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலையம்பலம். மூன்றாவதாக நாமண்ணா கொத்தமங்கலம் கே வி எஸ் மீன்மண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. தற்பொழுது மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக அறந்தை அஸ்கா திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். கார் போட்டு கார் போட்டு மாப்பிள கார் போட்டு குறைக்காதே போங்க.
போய்க்க போய்க்க மாடு விட்டுறா.
நார்மலா போய்கிட்டே இருக்கு. வீடியோ அட்வான்ஸ் விடுவாங்க. மாடு கூட வருது. வீடியோ அட்வான்ஸ் வாங்க. கார் போட்டு மாப்பிள கார் போட்டு மாப்பிள கார் போட்டுமியா லேசா போய்க்க. பைக் போ பைக் போயிருங்க முன்னாடி மாடு கூட வருது. அப்படி நார்மலா போங்க. முதல் மாடு கே புதுப்பட்டி வளைவு. அடுத்து பெண்டு கவனம் ரமேஷ் என்ன கவனம் சூர்யா கவனம் வளைவு கவனம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக வேலங்குடி சுந்தர கருப்பண்ணா கொத்தமங்கலம் கே வி எஸ் மீன்பண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்த நினைவாக கே எம் கே.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக
இருங்க இருங்க இருங்க, அந்த அடுத்த செட்டு வரட்டும். பாருங்க போடு. போ போ போ. இரு இரு, ஏன் பறக்கிற? இரு இரு.
அப்பா கொடி கொடுக்குற கவனம் ஒரு வண்டிக்கு விட்டுறாதீங்க. கரெக்டா கொடுக்குறீங்க.
இருக்க தூக்கிட்டாங்க.
மாட்டை வரிசை விட்டுங்க வரிசை விட்டுங்க மாட்டை
கவனமா இருக்கா?
பைக்கு போல எடுங்கத்தா.
போங்க
ஐயோ
என்னமா உள்ள ஓட்டி
ஐயோ, என்ன மச்சான் அப்படி போறாங்க? வளைய விட்டாங்க. நல்ல மாடியா ரெண்டு ரெண்டு தான் இது பசங்க
என்ன
என்ன புளியா கத்துதா?
ஒட்டார் கேக்கே
ஆள் அஞ்சுதா இது? அந்த வந்து பேசிட்டு இருக்காருலாம் விட்டுருமா? போவோம் போவோம், முன்னாடி போயிட்டு வருவோம். ஸ்கூட்டியை ஸ்கூட்டி எடுங்க ஓரத்தில். எங்க இங்கே காணோம். ஸ்கூட்டி காணோம்.
முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம்
கலையில பிளாக்கு கலையில அப்படின்னு ஓடி போச்சு. இல்லையா? போகலையா?
அடைச்சுக்கிட்டே பரிசு அறிவிக்க மாட்டேன்.
வெளில போய்
பின்னாடி போங்க. எத்தனை மணிக்கு வருது இதுக்குள்ள?
மெதுவா மெதுவா இருங்க.
போங்க முன்னாடி வந்துடும். அப்படியே போங்க முன்னாடி போங்க, போய் போங்க. முதலாவதாக சதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக வேடங்குடி சுந்தர கருப்பர் சோழ அம்பலம்.
ரெண்டரை
மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக அறந்தை அஸ்கா திருச்சி அன்பில் ஆச்சியப்பனாட்டார். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூணு மாட்டு கடையில பைக் விடாங்க மாப்பிள்ள, மூணு மாட்டு கடையில பைக் விடாங்க. ஆறு வண்டி ஏழு வண்டிக்கு பின்னாடி பைக் விடு. பைக்கை மறி போல
போய் லைட்டா போய்க்க, போய் லைட்டா போய்க்க.
சைடுல வாங்க, சைடுல வாங்க, பைக் சைடுல வாங்க, மாடு கூட வருது வாங்க முன்னாடி. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் ஈழக்குடிப்பட்டி வேணா சங்கப்ப தேவர். ஐந்தாவதாக பொய்யவரா வெற்றியூரா தெற்குப்பட்டி கணேசனா மாவிலங்காவா சுப்பையாவா? பசல மாடு அவரெல்லாம் நிப்பாட்டிடுவாரியா, சொல்லவே வேண்டாமியா.
ஆ வேணாம்,
உடையார் நினைவாக வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம்.
போ போ. ஏன் எல்லாம் ஒன்று சேரும் போங்க.
இரண்டாவதாக அறந்தை அஸ்கா திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். ஒதுக்குங்கயா அந்த வேலையாவது பாருங்க, பைக்கில் ஒரு முன்னாடி போய். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவது சசி பிரதர். தற்போது ஆறாவதாக கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளி. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா உடையார் நினைவாக வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். இரண்டாவதாக அறந்தை அஸ்கா திருச்சி அன்பில் ஆசிரியப்ப நாட்டார். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் பசியரகு கவனா ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவர்.
வேற வந்துட்டு வந்துருச்சு பாரு, முடியஸ்ட்டு அடிச்சு விடுங்க யாரும்.
ஐந்தாவதாக பொய்கைவயல் முத்துக்கருப்பர் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்.
ஆப் ஆயிடுச்சியா?
ராமநாதபுரம் மாவட்டமா, திருச்சி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, எங்கே பார்ப்போம்? நீண்ட நெடிய போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டம். அண்ணே பைக் நின்று போகணே. மேலாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் வாலி வையா, யாருமே ஊத்தல, வாலி வை, ஒரு புள்ள ஊத்தல, தவறு செய்யாதீங்க வைங்க.
முத மாடு தனியாக வந்துட்டா.
இரண்டாவதாக அறந்தை அஸ்கா திருச்சி அன்பில் ஆட்சிய. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் கீழக்குடிப்பட்டி வேணா சங்கப்ப தேவர்.
முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். கோப்பையினை வழங்கி சிறப்பித்து பந்தயம் பார்த்துட்டு இருக்கார் ஐயா. மீண்டும் முதலங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். இரண்டாவதாக அறந்தை அஸ்கா திருச்சி அன்பில் ஆச்சியப்பன் ஆத்தா. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக ஈரக்குடிப்பட்டி ஏனா சங்கப்ப தேவர் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஆறாவதாக பொய்யைவயல் மணலூர். முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் பிரபுராமன். வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம் அவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்தாடி சூர்யா சிவா. இரண்டாவதாக அறந்தை அஸ்கா திருச்சி அன்பில் ஆச்சியப்பன் ஆத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாமரபூர் சக்திவேலு நாட்டார்.
எல்லாம் ஒன்று வந்துருச்சு.
முதலாவதாக பெரிய கருப்பர் துணை மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன்.
ஓட்டு கடுப்பாக இருப்பாங்க.
வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம் அவர்களுடைய
போய்க்க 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 போ போயா வந்து தூரத்துலயா.
முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை. பாப்பா ரெடியா நின்னுங்க. மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக அறந்தை அஸ்கா திருச்சி அன்பில் ஆசிமரம் ஈழக்குடிப்பட்டி வேணா சங்கப்ப தேவர்.
ஏன் பின்னாடி போற?
நான்காவதாக அல்லறை சதீஷா பெரிய கோட்டை ஆலம்பாடி காளியா.
ஆனா பந்தயம் பார்க்கறதா இருக்கு.
நான்காவதாக கீழச்சேரி பதினெட்டாம் படி
ஏ இப்படி தண்ணி
அதுதான் வீடியோல பார்த்துட்டு இருக்காங்க.
தற்பொழுது இரண்டாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம், மூன்றாவதாக அறந்தை அஸ்கா, நான்காவதாக கீழச்சேரி, ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். எப்பா பைக்கு வாங்கய்யா, சொல்றதை கேளுங்க. உடையாந்துருங்க முன்னாடி மதமாடு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை வேலங்குடி சுந்தர கருப்பர் தோழி அம்பலம் மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன் அவர்களுடைய மார் பழைய கவன சூர்யா திருப்பதி கணேசன் பதினெட்டாவது முருகேசன் வளைகுண்டு விழா.
ஆ
தற்பொழுதும் இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி வேணா சங்கப்ப தேவர் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம்.
போய்க்க போய்க்க.
மூன்றாவதாக கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் பெருமாடி காளி. நான்காவதாக அறந்தை அஸ்கா திருச்சி அன்பில் ஆக்கிய பொன்னாட்டார். ஐந்தாவதாக திருப்புண வாசலா அல்லறை சதீஷா அனல் பறக்குது பின்னாடி.
ரெண்டாவது மாட போற அதான் பறக்குது. அந்த போயிட மாட்டியா?
ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா பதினஞ்சு வண்டியில.
ஐயோ ஐயா
முதல் மாடு ராம வதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன் நாட்டாணி சூர்யாவை சிவா ஓட்டுறமாள். தற்பொழுது இரண்டாவதாக கார்போட்டு தேஜா பைக் வாங்கையில பத்தாமையா இருக்குங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி வேணா சங்கப்ப
போலார பண்ணிட்டு வாங்களாத்தா.
போயா போய் அது ரெண்டு வேற கிடக்கா பின்னாடி.
மணியம். காரி மாடு சுத்தமாக தூக்கிட்டா போமா. ம் ம்
பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளியவர்களுடைய மாடு.
மொத மாடுக்கா போவேன்.
தற்பொழுது நான்காவதாக பொய்வேலையில் மொத்த சிறப்பர் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்.
பெரிய ஹோத்து.
முதமாடு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை
ம் ஐயா மயிறு இருங்க. மொத மாடோட அப்படியே போயிட வேண்டியதான்.
எனக்கு தெரிஞ்சு மொத மாட்டுக்கும் போகல, இந்த மாட்டுக்கும் போகல, நடுவுல போயிட்டு
வெற்றியூர்
போங்க போங்க, மொத மாடு போ. போய்க்க போய்க்க, அட்வான்ஸாக போ. அட்வான்ஸாக போ. ஓராண்டி போங்கத்தா,
மாடு பிடிக்கிறது எல்லையை தாண்டி பிடிக்கணும்.
போங்க, பண்ணிக்க.
ஓரா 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 அடா அடா ரெண்டு கண்டு போதாதுடா.
போங்க.
போட்டு போட்டு போட்டுப்பா, போட்டு போட்டு விட்டு பிடிங்க, எல்லையை தாண்டி பிடிங்க. மாடு பிடிக்கிறது எல்லையை தாண்டி பிடிக்கிறேன். ஓடுறா பா, வழியை விட்டு நில்லுப்பா, வழியை விட்டு நில்லு. பைக்கு காரெல்லாம் நிப்பாட்டுங்க.